அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக, சிரமப்படக்கூடிய ஜாதகமாக, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக என்ன அமைப்புகள் தேவை அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகம் ஜெயிக்குமா இல்லை சிரமப்படுமா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி முதல்ல பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். 6, 8, 12 மறையக்கூடாது. திதிசூன்யம், அஸ்தங்கம், பாதகம், நீசம், வக்ரம் இந்த அமைப்புகள் எதுவுமே இல்லாமல் லக்னாதிபதி பலமாக இருந்தாருன்னா எந்த ஒரு சிரமமான சூழலையும் கடந்து வரக்கூடிய கெப்பாசிட்டி ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு நம்ம பொதுவாக ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், பாக்கியம் இவர்கள்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இப்போது 5ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி இருக்கிறது, 9ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்கிறது, லக்னத்தில் 5ஆம் அதிபதியோ அல்லது 9ஆம் அதிபதியோ இருக்கிறது. எந்த வகையிலாவது 1, 5, 9 தொடர்பு ஒரு ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்போ லக்னத்தில் குரு இருந்தாருன்னா 5ஆம் இடத்தையும் பார்ப்பார், 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இதற்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். குரு பார்வை கோடி நன்மை. அப்போது ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும்னா 1, 5, 9 முதலில் பலமாக இருக்க வேண்டும். இதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான அமைப்பு. அப்போ ஒரு ஜாதகம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம்னா முதல் திரிகோணங்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். இதில் லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக வலுவாக இருந்துட்டார்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார். மாறாக 5, 9 பாதிக்கப்பட்டால் வாழ்க்கையில் போராடி ஜெயித்து விடுவார். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 திரிகோணங்கள் வலுவாக இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சு விடும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.